முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியல், வைத்தியசாலையில் அனுமதி. எதிர்ப்புக்கு மத்தியில் அஞ்சல் பொதிகளை விநியோகிக்க ராணுவம் உதவி. அரசியல் தீர்வுக்கான திட்டங்கள் என்னவென்பதை அறிவியுங்கள், சபையில் ஸ்ரீதரன் எம்பி வேண்டுகோள். சமஷ்டி என்பது பிரிவினைவாதம் அல்ல, கஜேந்திரகுமார் எம்பி வலியுறுத்து. கராச்சியில் வெடிப்புச் சம்பவம், இருவர் உயிரிழப்பு, முப்பத்தி மூன்று பேர் காயம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்ட சம்பவம் நீதித்துறையில் முக்கிய நிகழ்வாக பதிவாகியுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரான முன்னாள் ஜனாதிபதி கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயணத்தின் போது அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் மதியம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக விசாரணைகள் நடத்துவதற்காக அவர் திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்ட போது கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவிக்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய திகதிகளில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவுக்கு நியூயார்க்கிற்கு சென்றிருந்தார். சுற்றுப்பயணத்தை முடித்து நாட்டிற்கு திரும்புவதற்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதி தனது மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டன் சென்றிருந்தார். இங்கிலாந்தின் வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஜான் ராப்டர் லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகத்தின் ஊடாக முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவிக்கு அதிகாரப்பூர்வமாக அழைப்புதல் வழங்கியிருந்தார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட சுற்றுப்பயணத்தின் போது அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறி நபரொருவர் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்ததாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி விசாரணை ஆரம்பிக்கப்பட்டு முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க மற்றும் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட உதவியாளர் சாண்ட்ரா பெரேரா ஆகியோரிடமிருந்து சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்தது. அதனைத் தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்கவை நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அவர் நேற்றைய தினம் காலை ஒன்பது மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். சுமார் நான்கு மணி நேரம் வாக்குமூலங்களை பதிவு செய்ததன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிற்பகல் ஒன்று பதினைந்து மணியளவில் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் அவர் நேற்று பிற்பகல் மூன்று மணியளவில் கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உட்பட அவரது ஆதரவாளர்கள் பலர் நீதிமன்ற வளாகத்திற்குள் சென்றிருந்தனர். அதன்படி கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி தொடர்பான விசாரணைகள் கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது முறைப்பாட்டாளர் தரப்பு சார்பாக மேலதிக மன்றாடியார் திலீப பீரிஸ் விளக்கமளித்தார். அதற்கமைய வி எஸ் கருணாரத்ன என்ற நபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் பதினேழாம் தேதி ஜனாதிபதியிடம் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தில் உள்ளக விசாரணை நடத்தப்பட்டதாக திலீப் பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி மூன்றாம் தேதி ஜனாதிபதியின் செயலாளரால் காவல்துறை மா அதிபரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டதாகவும் மேலதிக மன்றாடியர் திலீப பீரிஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரை கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தினங்களில் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்வதற்காக கூறி தனிப்பட்ட பயணத்தில் ஈடுபட்டதன் மூலம் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதன்படி தொடர்புடைய சம்பவம் தொடர்பாக முப்பத்தி மூன்று சாட்சிகளிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்ததன் பின்னர் நாட்டின் எட்டாவது நிறைவேற்று ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவை சந்தேக நபராக பெயரிட்டு கைது செய்ததாக மேலதிக மன்றாடியார் திலீப பீரிஸ் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் பிரதிவாதிக்கு எதிராக சாட்சியங்களை முன்வைப்பதாக திலீப பீரிஸ் நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். மேலும் விசாரணை முழுமையடையாததால் பிரதிவாதியை காவலில் வைக்குமாறு மேலதிக மன்றாடியார் திலீப பீரிஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் பிரதிவாதி சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன சந்தேக நபரின் உடல்நிலை மற்றும் அவரது மனைவியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரை பிணையில் அனுமதிக்குமாறு கோரியுள்ளார். இதற்காக பல்வேறு காரணங்களை பிரதிவாதியின் சட்டத்தரணி முன்வைத்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க இருதய நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களினால் பாதிக்கப்பட்டவர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவருடைய மனைவி ஒரு புற்றுநோயாளி என்றும் அவரை கவனித்துக் கொள்ள பிரதிவாதியை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் சுட்டிக்காட்டி பிணை வழங்குமாறு கோரியிருந்தார். இருப்பினும் மாலை ஐந்து முப்பது மணியளவில் நீதவான் வழக்கு தொடர்பான உத்தரவை அரை மணித்தியாலத்திற்கு ஒத்திவைக்க உத்தரவிட்டார். இதன்போது நீதிமன்ற அறை வளாகத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இரவில் மீண்டும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் நேற்று தினமிரவு பத்து மணியளவில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவை நீதவான் அறிவித்துள்ளார். இந்த தீர்ப்பின் போது பிணை வழங்குவதற்கு பாரதூரமான காரணங்களே கவனத்திற்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்ட நீதவான் பிரதிவாதியின் மனைவியின் உடல்நிலை இதற்கான காரணமாக அமையாது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் பிரதிவாதியின் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றத்துக்கிணங்க அவர் லண்டன் பயணத்தின் போது பயன்படுத்திய நிதியரச நிதியல்ல என்பதை பிரதிவாதி தரப்பு நிரூபிக்கவில்லை என்று சுட்டிக்காட்டிய நிலையில் நீதவான் பிணை கோரிக்கையை நிராகரித்துள்ளார். இதேவேளை இரவு பத்து மணியளவில் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ஆதரவாளர்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் சிறைச்சாலை பேருந்தில் கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் விளக்கமறியலுக்காக அழைத்துச் செல்லப்பட்டார். இதன்படி அவர் தற்போது வெலிக்கடை சிறைச்சாலையின் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் பதற்றமான சூழ்நிலை உருவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை பன்னிரண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இரத்தத்தில் சீனியின் அளவு அதிகரித்ததன் காரணமாக வைத்திய ஆலோசனையின் பேரில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுமதிக்கப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. தபால் ஊழியர்களின் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பு காரணமாக தபால் பொதிகளை விநியோகிப்பதில் இலங்கை ராணுவம் உதவியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதியன்று தபால் தொழிற்சங்கங்களால் ஆரம்பிக்கப்பட்ட பணிப்புறக்கணிப்பு இன்று தொடர்ந்து ஏழாவது நாளாகவும் தொடர்கின்றது. பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பு மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிலையில் பணிப்புறக்கணிப்பின் விளைவாக மத்திய தபால் பரிமாற்றத்தில் தேங்கியுள்ள ஏராளமான பொதிகள் போலீசின் உதவியுடன் இலங்கை ராணுவத்தால் விநியோகிக்கப்பட்டுள்ளன. மத்திய தபால் பரிமாற்ற வளாகத்தில் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்ட தபால் ஊழியர்களின் எதிர்ப்பையும் மீறி இந்த பொதிகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை சூரியவெவ பகுதியில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேற்படி நபர் கொஸ்கொட பகுதியில் இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி என போலீசார் தெரிவித்தனர். கடந்த முப்பத்தி ஓராம் திகதி கொஸ்கொட போலீஸ் பிரிவிற்குட்பட்ட துவம்போதர கடலாமைகள் பாதுகாப்பு மத்திய நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அறையொன்றில் உறங்கிக் கொண்டிருந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். அந்த மத்திய நிலையத்தின் உரிமையாளரின் மகனே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் சுற்றுலா வழிகாட்டி ஒருவர் என போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் பிரதான துப்பாக்கிதாரி சூரியவெவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வேவகம பகுதியில் மறைத்திருக்கின்றார் என்று கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய காலி போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சந்தேக நபரை கைது செய்வதற்காக நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணியளவில் சம்பவ இடத்திற்கு சென்ற விசேட தேடுதல் நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது சந்தேக நபர் போலீசார் மீது கைக்குண்டு ஒன்றை வீசியுள்ளனர் என போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தின் போது அவர் உயிரிழந்துள்ளார் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவத்தின் போது போலீஸ் விசேட அதிரடிப்படை உத்தியோகத்தர் ஒருவரும் காயமடைந்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்தனர். மக்கோனா பிரதேசத்தைச் சேர்ந்த பெருவளை கோஷல என அழைக்கப்படும் பொன்கோஷல என்பவரே துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சூரியவெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அரசியல் தீர்வுக்கான திட்டங்கள் என்னவென்பதை அறிவியுங்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சபையில் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வில் உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நான் உங்களிடம் கேட்பது, உங்களுக்கு இருக்கிற ஒரு பயம் இருக்குது. பெடரல்னா நீங்கள் ஏதோ பயப்படுறீங்க. இந்த உலக நாடுகளில் இருக்கிற சுவிட்சர்லாண்டில் அல்லது அமெரிக்காவில் இந்தியாவில் இருக்கிற சமஷ்டி என்பதை முதல் நீங்க அப்படின்னா படிக்க வேணும். தயவு செய்து அமைச்சர், நீங்க உங்களோட கருத்தை சொல்றீங்க, நாங்கள் உங்களோட மரியாதையா கௌரவமா உங்களோட பேச்சை கேட்கிறோம். முதல் நீங்கள் சிங்கள மக்களுக்கு சமஷ்டி என்றால் என்ன என்பதை சொல்லுங்கள். எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கொள்கை, எங்களுடைய ஜாப்பின் இந்த நாட்டில் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த ஜாப்பில் எங்களோட கட்சியினுடைய ஜாப்பிலேயே அது மிக தெளிவாக சொல்லப்பட்டு இலங்கையில் அங்கீகரிக்கப்பட்டது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அதன் அடிப்படையில் தான் சமஷ்டி அடிப்படையிலானது என்று சொல்வதற்கே நீங்கள் பயப்படுகிறீர்கள். ஏன் சர்வதேச விசாரணை என்பதற்கான பயம் ஏன் உங்களுக்கு வருகிறது? நீங்கள் குற்றம் செய்யவில்லை என்றால், நீங்கள் இந்த நாட்டிலே அநியாயம் செய்யவில்லை, இன அழிப்பு செய்யவில்லை என்றால், தமிழர்கள் மீது நீங்கள் யுத்தம் புரியவில்லை என்றால் ஏன் நீங்கள் சர்வதேச விசாரணை பயப்பட வேணும்?
පොයින්ට් නවය.
நீங்கள் தயாராகுங்கள் சர்வதேச விசாரணைக்கு, வெளிப்படையாக வரட்டுமே.
අවසන් කරන්න.
ஏன் நீங்கள் அதுக்கு பயப்படுறீர்கள்?
අවසන් කරන්න.
அவை நீங்கள் குற்றம் செய்தவர்கள், அதனால் நீங்கள் பயப்படுகிறீர்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
ஆகவே நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், இது மிக மிக முக்கியமானது. தமிழ் மக்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை என்பதைத்தான் இன்றைக்கு மனித உரிமைகள் என்ற அடிப்படையில் நாங்கள் முன்வைக்கிறோம்.
අවස
மிக தெளிவாக புரியுங்கள். நீங்கள் திரும்ப திரும்ப அபிவிருத்தி என்ற வார்த்தைகளுக்குள்ளால் தமிழ் மக்களுடைய உரிமைகளை தயவு செய்து அடக்க முனையாதீர்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න.
அனுர அரசு சமஷ்டியாக கொள்கையளவில் ஏற்றுக்கொள்ளப்படவிட்டாலும் சமஷ்டி என்பது பிரிவினைவாதம் அல்ல என்ற உண்மையை சிங்கள மக்களிடம் கூறும் வகையில் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் இந்த அரசின் மீது நம்பிக்கை வைக்க முடியாது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
ඔබතුමාලාගේ ආණ්ඩුව ඒකීය රාජ්‍ය ක්‍රමයට සම්පූර්ණයෙන්ම මේ පැත්තෙන් ඉන්නවායි කියන දේ මට ප්‍රශ්නයක් නෑ. මං අහන්නේ අවුරුදු හැත්තෑහයකට පමණක් මේ ෆෙඩරල් ක්‍රමය කියලා වචනය කිව්වම මේ ජාතිවාදය, බෙදුම්වාදය කියලා සම්පූර්ණ බොරුවක් සිංහල ජනතාව අතර විශාල කැම්පේන් එකක් ගෙනිහිලා තියෙනවා.
நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற அமர்வின் போது வடக்கு கிழக்கு மற்றும் மலையகம் வாழ் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் மனித உரிமைகள் பிரச்சினைகள் தொடர்பான விசேட சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
දැන් අපි ඒ ස්ථාවරේ ඉන්නවා. අපි කියන්නේ ලංකාව ෆෙඩරල් ක්‍රමයක් හැටියට මාරු වෙන්න ඕනේ කියලා.
அங்கு மேலும் உரையாற்றியதாவது: கடந்த எழுபத்தாறு வருடங்களாக மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசுகள் பயன்படுத்திய அதே செயற்பாடுகளை இந்த அரசு பயன்படுத்த முடியாது.
හැබැයි ඒ ඇත්ත, ඒ කියන්නේ ෆෙඩරල් කියලා කියන දේ ජාතිවාදය නොවේ, බෙදුම්වාදය නොවේ කියලා ඒකවත් කියන්න අපිට යම්කිසි විශ්වාසයක් ඇත්ත වශයෙන්ම මේ දේශපාලන සංස්කෘතියෙන් යම්කිසි විශාල
ஆனால் அதுதான் இன்னும் நடக்கின்றது. இங்கு நாங்கள் வேறுபட்டவர்கள் என்பதை அங்கீகரிப்பதில் என்ன பிரச்சனை?
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
இதன் மூலம் ஒற்றுமையை உருவாக்காதா?
මාරු වීමක් ඇවිල්ලා කියලා ඒකවත් කියන්න.
கடந்த எழுபத்தாறு வருடங்களாக இலங்கையர்கள் என்ற போர்வையில் சிங்கள பௌத்த மாத்திரமே ஆட்சி செய்தது.
එහෙමනම් අපි යන්න පුළුවන් සිංහල ජනතාවට අතර ගිහිලා කියන්න පුළුවන් ඒ ජනතාවට. මේකයි අපි කියන්නේ.
நிரந்தர பெரும்பான்மை இனத்தின் நலன்களை மாத்திரம் கடைபிடித்த வரலாறுதான் உண்டு.
දැන් ඔබතුමාලාගේ ආණ්ඩුව ඒකීය රාජ්‍ය ක්‍රමයට සම්පූර්ණයෙන්ම මේ පැත්තෙන් ඉන්නවායි කියන දේ මට ප්‍රශ්නයක් නෑ.
இதனை நீங்கள் ஐந்து வருடங்களில் மாற்ற முடியாது. நீங்கள் எத்தனை வருடங்கள் இருந்தாலும் ஜனநாயக ரீதியில் ஒரு நாளில் உங்களின் ஆட்சி விழத்தான் போகின்றது.
මං අහන්නේ අවුරුදු හැත්තෑහයකට පමණක් මේ ෆෙඩරල් ක්‍රමය කියලා වචනය කිව්වම මේ ජාතිවාදය, බෙදුම්වාදය කියලා සම්පූර්ණ බොරුවක් සිංහල ජනතාව අතර විශාල කැම්පේන් එකක් ගෙනිහිලා තියෙනවා.
வருகின்றவர்களை பழையபடி நடந்து கொண்டால் தமிழ் மக்களின் நிலைமை என்ன? இதனை அரசமைப்பினூடாக அங்கீகரிக்க கோருவது இனவாதமா? இது தவறா? தென்னிலங்கை மக்கள் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக நடந்த அரசியலை கைவிட்டுள்ளனர். அதனால் தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்துள்ளீர்கள். அந்த நிமிடத்தை நாங்கள் கைவிடக்கூடாது.
දැන් අපි ඒ ස්ථාවරේ ඉන්නවා.
இது திரும்பவும் வரப்போவதில்லை.
අපි කියන්නේ ලංකාව ෆෙඩරල් ක්‍රමයක් හැටියට මාරු වෙන්න ඕනේ කියලා.
உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் உண்டு. உங்கள் முற்றிலும் வித்தியாசமான தரப்பாக சிங்கள மக்கள் பார்க்கின்றார்கள்.
හැබැයි ඒ ඇත්ත, ඒ කියන්නේ ෆෙඩරල් කියලා කියන දේ ජාතිවාදය නොවේ, බෙදුම්වාදය නොවේ කියලා ඒකවත් කියන්න අපිට යම්කිසි විශ්වාසයක් ඇත්ත වශයෙන්ම මේ දේශපාලන සංස්කෘතියෙන් යම්කිසි විශාල
இவ்வளவு காலங்களிலும் இனவாதிகள் என்று நீங்களே குறிப்பிடுபவர்கள் கடந்த காலங்களில் செய்ததை அனைத்தையும் கேள்விக்குட்படுத்துவதில் சிங்கள மக்கள் உள்ளனர். இதனால் உங்களுக்கு ஒரு கடமையுள்ளது. அதாவது தமிழ் மக்கள் கூறும் சமஷ்டி பிரிவினைவாதம் அல்ல என்ற உணர்வையே
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
මාරු වීමක් ඇවිල්ලා කියලා ඒකවත් කියන්න.
சிங்கள மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் சமஷ்டியை கொள்கை அளவில் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சமஷ்டி பிரிவினைவாதம் அல்ல என்ற உண்மையை சிங்கள மக்களிடம் நீங்கள் கூற வேண்டும்.
නම් අපි පුළුවන් සිංහල ජනතාවට අතර ගිහිල්ලා කියන්න පුළුවන් මේ ජනතාවට. මේක අපි කියන්නේ බියක් ඇති වෙන්නේ නැහැ.
அந்த விடயத்தை வெளிப்படையாக நடத்தலாம் என்று நீங்கள் கூறலாம்.
අපි, අපි කියන දේ, මේ අපි කියන දේ බෙදුම්වාදය නෙමෙයි, ජාතිවාදය නෙමෙයි, ඒ කියන්නේ ෆෙඩරල් වෙන දේවල් ගැන ඕනනම් විමර්ශනයක් කරන්න.
எழுபத்தாறு வருடங்களாக சிங்கள மக்களுக்கு கூறிய பொய்களை இன்றும் நீங்கள் திருத்தாமல் இருக்கின்றீர்கள். இங்கேதான் எங்களுக்கு சந்தேகங்கள் எழுகின்றன. ஒற்றையாட்சிதான் விருப்பம் என்று நீங்கள் கூறினாலும் தமிழர்கள் கூறும் சமஷ்டி பிரிவினை இல்லை.
හැබැයි මේ ෆෙඩරල් කියන දේ එහෙම නෙමෙයි කියන අවසන් කරන්න අද ඒකට පස්සේ සිංහල ජනතාව අතර යන්න පුළුවන්.
உலகத்தில் முன்னேறியுள்ள நாடுகள் கடைபிடிக்கின்ற கொள்கையே சமஷ்டியாகும்.
ගරු ශානික්‍යම් රාසමාණික්කම් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දාහතරක කාලයක් තිබෙනවා.
அதனையும் நாங்கள் விவாதிக்கலாம், பேசலாம் என்ற உண்மையை கூறுங்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சரித்திர பிரசித்தி பெற்ற வடமராட்சி தொண்டைமானாறு செல்வச்சன்னதி முருகன் பெருமான் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருந்திருவிழா இன்று சனிக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. தொடர்ந்து பதினாறு தினங்கள் திருவிழா நடைபெறும். ஐந்தாம் நாள் திருவிழாவான எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை முதல் காலை திருவிழா ஆரம்பமாகும். அன்றைய தினம் விநாயக பெருமானும் வேலவரும் ஒன்றிணைந்து வீதியுலா வருவார்கள். சிறப்பு திருவிழாக்களான பத்தாம் திருவிழாவான பூங்காவன திருவிழா எதிர்வரும் முதலாம் திகதி திங்கட்கிழமை, பதினோராம் திருவிழாவான கைலாச வாகன திருவிழா இரண்டாம் திகதி செவ்வாய்க்கிழமையும், சப்பர திருவிழா ஐந்தாம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கும், தேர் திருவிழா மறுநாள் சனிக்கிழமை காலை ஏழு மணிக்கும், தீர்த்த திருவிழா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கும் நடைபெறும். மௌன திருவிழாவுடன் வருடாந்த மகோற்சவம் நிறைவு பெறும். இம்முறை மகோற்சவ கால பிரதம குருவாக சிவஸ்ரீ சிவானந்த ஐயர் செல்லமணி ஐயர் இருந்து திருவிழாவை நடத்தி வைப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் கராச்சியில் தாஜ் மருத்துவமனைக்கு அருகில் கிடங்கில் ஏற்பட்ட பாரிய வெடிப்பில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் இருபது பேர் ஆபத்தான நிலையில் உள்ளனர் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பட்டாசு தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களை சேமித்து வைத்திருந்த இடத்திலேயே இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்த வெடிப்பு சம்பவத்தால் தாக்கப்பட்ட கட்டடத்தின் கோபுரம் மற்றும் சுவர்கள் சேதமடைந்துள்ளதாகவும் கட்டடத்திற்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் பாதுகாப்பு படையினர் நடாத்திய தாக்குதலில் பதினைந்து தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானின் பைபர் பக்துவா மாகாணம் தெற்கு வாசிரத்தான் மாவட்டம் ஆசான் வார்சக் பகுதியில் தீவிரவாதிகளின் செயல்படுவதாக பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து நேற்று முன்தினம் இரவு பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது அங்கு பதுக்கி வைத்திருந்த தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கி தாக்குதலை நடத்தியுள்ளனர். இதற்கு பதிலடியாக பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதினைந்து தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர்.